ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக பகுதி இருபத்தி ஒன்பதில் KANDHAR ALANKARAM பாடல் இருபத்தி எட்டு வேலே விளங்கும் என்ற அழகிய அருணகிரிநாதர் பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan.
வேலே விளங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்திரஞ்சியே மாலே கொளைங்கண் காண்பதல்லால் மனவாக்குச் செயலாலே அடைதற்கு அரிதாய் அருவுருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் இருபத்தி எட்டு வேலே விளங்கும் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வேலாயுதமே விளங்கும் திருக்கரத்தை உடைய திருமுருகப் பெருமானின் சிவந்த திருவடியில் விழுந்து அன்புடன் வணங்குவதே அபாரம் பொருளை இவ்வுலகத்திற்கு காண்பதற்குரிய ஒரே வழியாகும். மனம், வாக்கு, செயல் என்ற முக்காரணங்களால் பெறுவதற்கு அரிதாகிய அருவமும் உருவமும் ஆகி எப்பொழுதும் மாறுபாடின்றி ஒரு தன்மையாகவே திகழும் பரம்பொருளை வேறு எவ்வாறு எடுத்து சொல்வது என்ற அழகிய கருத்தை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த பாடலை ஆங்கில வரிகளில் The lyrics of Vele Vilangum in English now.
வேலே விளங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்திரஞ்சியே மாலே கொளைங்கண் காண்பதல்லால் மனவாக்குச் செயலாலே அடைதற்கு அரிதாய் அருவுருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.